வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. எங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது? தமிழகத்தில் டிசம்பர் பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிக்கையில் இன்று பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி வருகிறது. இதன் காரணமாக டிசம்பர் ஏழாம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் பெண் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை தமிழகம் கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று முதல் வரும் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். அதனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் காரைக்கால் பகுதியிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. வரும் பன்னிரெண்டாம் தேதி அப்புறம் கடலோர தமிழகங்களான அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி கனமழைக்குரிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.